வணக்கம். இன்னைக்கு புதன்கிழமை கார்த்தால பூஜை அறையில் சுவாமி படத்தில் இருந்த பழைய பூவெல்லாம் எடுத்துட்டு புது பூவெல்லாம் மாற்றி சுவாமிக்கு அலங்காரம் பண்ணியாச்சு. பூஜை அறை க்ளீன் பண்ணி கோலம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் ரெகுலர் பூஜையோட கருடாழ்வார் அத்தி விநாயகருக்கு பூஜையும் பண்ணியாச்சு. சுவாமிக்கு வந்து தூபதீப நைவேத்தியம் ஆரத்தி காமிச்சாச்சு. ஸோ இன்றைக்கி வந்து என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்துட்டு அத்தி விநாயகர் பற்றி கேட்டிருந்தீங்க இல்லையா, அதுதான் ஷேர் பண்ண போகிறேன்.
எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். நிறைய பேர் லாஸ்டா நான் ஷேர் பண்ணியிருந்த வீடியோல பார்த்துட்டு அத்தி விநாயகர் பத்தி கேட்டிருந்தீங்க. சில பேர் வந்து இது எங்க வாங்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அத்தி விநாயகரை பத்தின டீடைல்ஸ் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அத்தி விநாயகரை வந்து வழிபாடு செய்யறதுனால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும், அப்புறம் இதை எங்க வாங்கலாம், அதை பத்தின டீடைல்ஸ் எல்லாம் இந்த வீடியோல நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்றேன். அத்தி விநாயகரை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அத்தி மரத்தை பற்றிய சில தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அத்தி மரம் அப்படின்னாலே அது வந்து ஒரு தெய்வீகமான மரம், புனிதமான மரம், நல்ல வலிமையான மரம், உறுதியான மரமும் கூட. அதனாலதான் அதுல வந்து தெய்வ விக்கிரகங்கள் செய்யறது வழக்கமா இருக்கு. அத்தி மரத்திற்கு வந்து நல்ல அதிர்வலைகள் உண்டு. அதாவது பாசிட்டிவ் எனர்ஜியை ஈர்க்கக்கூடிய சக்தி அதற்கு அதிகமாகவே இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் அத்தி மரம் வந்து சுக்கிரனுடைய அம்சமாக கருதப்படுகிறது. அதனால ஒருத்தருடைய ஜாதகத்துல சுக்கிரன் வந்து நீச்சமாக இருந்தாலோ, அல்லது பகையாக இருந்தாலோ, அல்லது அந்த சுக்கிரன் கிரகம் வந்து டோட்டலா ஸ்பாயில் ஆயிடுறது, அதாவது கெட்டு போயிடுறது. சோ அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருந்தது அப்படின்னு சொன்னா, சோ அவங்களுக்கு வந்து அத்தி மரத்தை வீட்டுல வச்சு வளர்த்து பராமரிப்பு செய்து வந்தாலே சோ அந்த பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆகி, அதாவது குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அப்புறம் பண சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆயிடும் அப்படின்னு பல பேருக்கு வந்து இது பரிகாரமாவே வந்து சொல்லப்படுறது. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த அத்தி மரத்தை வந்து நம்ம வீட்டுல வச்சு வளர்த்து பராமரிப்பு செய்யறது அப்படிங்கறது எல்லாராலும் முடியாத காரியம். ஏன்னா அதற்கான இடவசதியும் நமக்கு வந்து கிடையாது. சோ அதற்கு மாறாக தான் இப்ப வந்து தெய்வ விக்கிரகங்கள் அத்தி மரத்துல வந்து செய்கிற வழக்கம் வந்து ஏற்பட்டிருக்கு. சோ அந்த அத்தி மரத்துல செய்யக்கூடிய அந்த விக்கிரகங்களை நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு எண்ணற்ற பலன்கள் வந்து கிடைக்கிறது. அத்தி மரத்திற்கு நல்ல அதிர்வலைகள் உண்டு. அதற்கு வந்து நேர்மறை ஆற்றலை ஈர்க்கக்கூடிய தன்மை வந்து அதிகமாகவே இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் இல்லையா. சோ அத்தி மரத்துல ஒரு பலகாய் வந்து நம்ம செஞ்சு சோ அதுல வந்து தவம் செய்தோம் அப்படின்னா, அதாவது இந்த பூமியினுடைய புவியீர்ப்பு விசை நம்ம வந்து அதிகமா தாக்காமல் எந்த ஒரு மந்திரம் நம்ம உச்சரிக்கிறோமோ அந்த மந்திரத்தினுடைய முழுமையான பலன் வந்து நமக்கு கிடைக்கும். சோ அந்த பலகையில உட்கார்ந்து நம்ம சொல்லக்கூடிய மந்திரத்திற்கு வந்து அவ்வளவு முழுமையான பலன் கிடைக்கிறது அப்படின்னா, சோ அந்த அத்தி மரத்துல செய்யக்கூடிய அந்த தெய்வ விக்கிரகங்களை நம்ம வழிபாடு செய்யும் போது நமக்கு எவ்வளவு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கறத நமக்கு இதுல இருந்தே தெரியறது இல்லையா. சோ அத்தி மரத்துல செய்யக்கூடிய அந்த தெய்வ விக்கிரகங்களை வழிபாடு செய்யறதுனால நமக்கு நிறைய சௌபாகியங்கள் வந்து கிடைக்கும். ஸோ இப்போ அத்தி விநாயகர் வழிபாட்டினால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்குங்கிறத பத்தி பார்க்கலாம். ஸோ அத்தி விநாயகர் வழிபாடுல முக்கியமா கணவன் மனைவி பிரச்சனை வந்து நீங்கும். அதாவது கணவன் மனைவிக்கு இடையில உள்ள கருத்து வேறுபாடுகள் நீங்கும், குடும்ப பிரச்சனைகள்லாம் வந்து சரியாயிடும். அடுத்தது வந்து திருமண தடை அகலும், வம்ச விருத்தி ஏற்படும். அண்டு ரொம்ப முக்கியமா வந்து உங்களுக்கு வந்து செல்வ செழிப்பு வந்து ஏற்படும். அதாவது நீங்க கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு உங்ககிட்ட வந்து செல்வம் வந்து சேரும். ஸோ இது வந்து அத்தி விநாயகர் வழிபாடு செய்யறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள். ஸோ அத்தி விநாயகர் எங்க கிடைக்கும், எங்க நம்ம வாங்கலாம், ஸோ அதை பத்தி நம்ம இப்ப பார்க்கலாம். நிறைய பேர் லாஸ்டா நான் ஷேர் பண்ணியிருந்த ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்துட்டு அத்தி விநாயகர் எங்க கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நிறைய பேர் கருங்காலி மாலை, செங்கருங்காலி மாலையெல்லாம் வந்து எங்க வாங்கலாம், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நம்மளோட சேனல்ல இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா கருடாழ்வார் பத்தி ஒரு வீடியோ நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ நமக்கு வந்து Jayashree life style channel Jayashree வந்து கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து ஸ்ரீ யோகவராகா ட்ரேடர்ஸ், அதாவது ஜீ தமிழ் புகழ் ஹரிகேசநல்லூர் அவரோட சன் வந்து Hv Krishnaprasad, அவர் வந்து இந்த மாதிரி ஆன்மீக பொருட்கள் எல்லாம் வந்து சேல் பண்ணிட்டு இருக்கார். அவர் வந்து ஒரு ஷாப் வச்சிருக்கார். அவர்கிட்ட தான் வந்து அவங்க வாங்கி எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ நான் வந்து அத்தி விநாயகர் இப்ப அங்கதான் வந்து வாங்கியிருக்கேன். ஸோ இங்க வந்து என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, ஸோ எந்த ஒரு விக்கிரகமாக இருந்தாலும் சரி, அதற்கு வந்து வேத அத்தியனம் தெரிந்தவர்களை வச்சு மந்திர உரு ஏத்தி அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து அந்த பிள்ளையார் வந்து வரார். பிள்ளையாரா இருந்தாலும் சரி, கருடாழ்வாரா இருந்தாலும் சரி. அதை தவிர இந்த மாதிரியான தெய்வ விக்கிரகங்கள் எல்லாமே நம்ம வந்து நம்ம கிட்ட பைசா இருந்தா கூட நம்ம வந்து நினைச்சோன்னா வாங்கிட முடியாது. அது வந்து நமக்கு எப்ப வந்து வரணும்னு இருக்கோ அப்பதான் வந்து நம்மள வந்து சேரும். அதுக்கு வந்து நமக்கு தெய்வ அனுகிரகமும் வந்து வேணும். ஸோ இப்ப வந்து அத்தி விநாயகரை நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இவர் தான் அத்தி விநாயகர். ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு விருட்சம் உண்டு. சோ அந்த வகையில கிருத்திகை அஸ்த நட்சத்திரத்திற்கு உரிய விருட்சம் வந்து அத்தி மரம். அத்தி மரத்துல வந்து இரண்டு வகைகள் உண்டு. சிகப்பு அத்தி, அதுக்கப்புறம் வெள்ளை அத்தி. சிகப்பு அத்தி வந்து கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேர். சோ அதுல வந்து வலம்புரி விநாயகரா வந்து செஞ்சிருக்காங்க. சோ பிள்ளையார் வந்து பார்க்க ரொம்ப ரொம்ப அழகா இருப்பார் பாக்குறதுக்கு. சோ இந்த அத்தி விநாயகரை வந்து பாத்தீங்கன்னா பங்குனி மாதம் கிருத்திகை நட்சத்திரத்துல நல்ல ஹோமங்கள்லாம் செய்து வேத அத்தியனம் தெரிந்தவர்களை வச்சு மந்திர உரு ஏற்றி, சோ அதாவது ஓம் சுமுகாய நமக. சோ இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஜென்ரலா பிள்ளையாருக்கு 16 நாமா சொல்லி அர்ச்சனை பண்ணுவோம் இல்லையா? சோ அதுல வரக்கூடிய முதலாவது நாமா ஓம் சுமுகாய நமக. இது வந்து 1,00,020 முறையும், நிதி கணபதி மந்திரம் அதாவது ஓம் வக்ரதுண்டாய ஹூம் அந்த மந்திரம் ஒரு 1,00,020 முறையும், அதுக்கப்புறம் லக்ஷ்மி கணபதி மந்திரம் ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய கணபதியே வரவரத சர்வஜனமே வசம் ஆணைய சுவாகா. சோ இந்த மந்திரத்தை 1,00,020 முறையும், அதாவது மொத்தமா 3,60,000 முறைகள் இந்த மந்திரங்கள் எல்லாம் சொல்லி உரு ஏத்தி அதுக்கப்புறம் தான் நம்ம வீட்டுக்கு இவர் வந்து வரார். ரொம்ப வந்து பவர்ஃபுல்லான ஒரு பிள்ளையார். முன்னாடி சொன்ன மாதிரி கணவன் மனைவி பிரச்சனைகள், அதுக்கப்புறம் வம்ச விருத்தி, Lakshmi kadaksham, முக்கியமா வந்து கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு வந்து செல்வம் வந்து உங்க வீட்டுல வந்து சேரும். ஸோ இந்த பிள்ளையாரோட இந்த மாதிரி ஒரு சின்ன கார்டும் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இதுல வந்து இந்த மந்திரங்கள்லாம் இருக்கும். எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளா 1 லைன் 2 லைன் இருக்கக்கூடிய மந்திரம் தான். ஸோ இந்த மூணுமே வந்து அட்லீஸ்ட் ஒரு 11 டைம்ஸோ அல்லது 108 டைம்ஸோ தினமும் வந்து சொல்லி இவரை வழிபட்டு வந்தாலே உங்களோட லைஃப்ல வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் வந்து தெரியும். ஸோ ஒரு 6 மந்த்ஸ் வந்து நீங்க தொடர்ச்சியா இதே மாதிரி பண்ணிட்டு வந்தாலே உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரியும். ஸோ இந்த அத்தி விநாயகருக்கு நம்ம இப்ப பார்த்தோம் இல்லையா, இந்த 3 மந்திரங்கள் அதை வந்து தினமும் சொல்லி பூஜை செய்து நம்மளால முடிஞ்ச நைவேத்தியம் திராட்சையோ கல்கண்டோ அல்லது ட்ரை ஃப்ரூட்ஸ் எது வேணாலும் இருக்கலாம், டேட்ஸ் கூட நீங்க வந்து வைக்கலாம். மகா நைவேத்தியம் சாதம் பருப்பு நெய் அல்லது சக்கரை போட்ட பால், பழங்கள், வெத்தலைப்பாக்கு பழம் எது வேணாலும் நம்ம வந்து நம்மளால முடிஞ்சதை நைவேத்தியமா வச்சு இவரை வந்து 12 வருடங்கள் இதே மாதிரி நீங்க தொடர்ச்சியா பூஜை செய்து வழிபாடு செய்து கொண்டே வந்தீங்க அப்படின்னா 100 தனாகர்ஷண எந்திரத்திற்கு சமமான பலன்கள் வந்து கிடைக்கும். தனாகர்ஷண எந்திரம் அப்படின்னாலே பணம் வந்து ஈர்க்கக்கூடியது, பணத்தை வந்து நமக்கு கொட்டக்கூடியது, அது வந்து செல்வத்தை வந்து சேர்க்கக்கூடியது. ஸோ இந்த பிள்ளையார் வந்து இருக்கிற இடத்துல செல்வம் வந்து நிறைஞ்சு இருக்கும், கணவன் மனைவி பிரச்சனைகள் வந்து விலகும். ஸோ இது வந்து நீங்க இதே மாதிரி தொடர்ச்சியா ஒரு 6 மந்த்ஸ் பண்ணிட்டு வந்தாலே உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரியும். நிறைய பேர் வந்து இதுக்கு நல்ல ஃபீட்பேக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால உங்க யாருக்காவது வேணும் அப்படின்னா ஸ்ரீ யோகவராகா ட்ரேடர்ஸ் அவாலோட அட்ரஸ் டீடைல்ஸ், ஃபோன் நம்பர், அதுக்கப்புறம் Hv Krishnaprasad அண்ணாவோட Channel Link, அதுக்கப்புறம் அவரோட Website Link எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். எல்லாரும் செக் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்க கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ இன்னொரு அருமையான வீடியோல நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.